இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா வீட்டில் என்ன செய்கிறது? நைட்லேயும் காலையிலையும் நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இப்படி சுலபமான முறையில் இட்லி தோசை, நல்ல பஞ்சு பஞ்சாக இட்லி, நல்ல மொறு மொறுன்னு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். 2 கப் அளவு பொரி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தான் நம்ம ரவையும் எடுக்கணும். அதை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் ஓகே. அதையும் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. நமக்கு குருணை குருணையாக தான் வரும். இந்த பக்குவத்தில் தான் நம்ம ரவையை அரைக்க முடியும். ஸோ அதையும் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. அதே கப்பில் அரை கப் அளவு நல்ல கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சேர்த்தாலும் நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ அதே கப்பில் 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. ஒரே நேரத்தில் தண்ணியை நிறைய ஊற்றி கலந்துட வேண்டாம், அது வந்து கெட்டிகள் விழுந்துடும். அதனால நீங்கள் தண்ணி தேவைப்பட்ட அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரே நேரத்தில் நம்ம தண்ணியை ஊற்றிடக்கூடாது, தண்ணி அதிகமாயிரும். ஸோ இப்போ இந்த தண்ணி எனக்கு சரியான அளவாக இருக்கும். இந்த தண்ணி நமக்கு ஊற்றி இப்போ இந்த அளவுக்கு கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள். இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நான் அப்படியே விட்டுட்டேன். ரவை வந்து நமக்கு நல்லா ஊறி சூப்பரான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட பேக்கிங் சோடா வந்து போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா அப்படி இல்லைன்னா பேக்கிங் பவுட்ரு. ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டால் தான் நமக்கு இட்லி வந்து சாஃப்டாக வரும். நான் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கிட்டேன். ஒரு தேவையான அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த பேக்கிங் சோடா மேலே நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கெட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து கொடுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், பொங்கி வருது பாருங்கள். இந்த பொங்கி வர்றது வந்து எல்லா மாவுலையும் பட்டு எல்லா மாவையும் நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டால் தான் இது வந்து இட்லி நமக்கு சாஃப்டாக வரும். இப்போ இந்த அளவுக்கு கலந்தாச்சு. நல்லா மாவோட பக்குவத்தையும் பாருங்கள். இட்லி பதத்துக்கு மாவு கெட்டியாக இருக்குது, ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். இப்போ இதில் தட்டில் வந்து நீங்கள் ஆயில் தடவிட்டாலும் ஓகே, இல்லைன்னா குட்டி குட்டியாக வாழை இலைகளை வெட்டி நம்ம வைக்கும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும். அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய சத்தும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எடுத்து ஊற்றி நான் இட்லி ஊற்றிக்கிறேன். இந்த பக்குவத்தில் அவிக்கும் போது நமக்கு ஒரு அரை மணி நேரத்தில் இட்லி தோசைக்கு மாவும் ரெடி ஆயிரும், சாப்பாடும் ரெடி ஆயிரும். இப்போ இட்லி வந்து எப்போவுமே வேக வைக்கிற மாதிரி ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நான் வச்சுருக்கேன். இது வந்து சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இட்லி தட்டிலேருந்து இட்லியை எடுக்கணும். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய மாவில் தோசை ஊற்றிடலாம். அந்த மாவில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்க்கலைன்னா நமக்கு மொறுமொறுப்பு வராது. அதனால தோசை மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் தோசை கொஞ்சம் நமக்கு மொறுமொறுப்பாக வரும்.
நம்ம எடுத்த அளவுக்கு 2 ஸ்பூன் வந்து சேர்த்தோம்னா சரியாக இருக்கும் கோதுமை மாவு. நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக அதுக்கு மேலே ஆயில் இல்லாட்டி நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை அப்படியே மூடி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான முறுமுறு தோசை நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து சும்மாவே கூட நம்ம பிச்சு சாப்பிட்லாம். தயிரெல்லாம் ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இட்லியை வந்து லைட்டாக இந்த மாதிரி சைடில் எடுத்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபமாக வந்துடும். அந்த வாழை இலையில இருந்து எடுக்கும்போது பார்க்கும்போதும் அழகாக இருக்கும். குழந்தைகளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அப்படியே நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். மாவு அரைச்சி சுட்டா எந்த அளவுக்கு நமக்கு இட்லி தோசை வருமோ அதே மாதிரி தான் இருக்கும். எப்படி தான் மாவு அரைச்சாலும் இட்லி கல்லு கல்லாக வருது, களி களியாக வருது, இட்லி பஞ்சு மாதிரி வரவே மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா? வெறும் ரெண்டே பொருளை வச்சு கூட இட்லி அவிக்க முடியுமா? ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் யாராலையுமே செய்ய முடியும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்திருக்கேன். இப்போ நம்ம செய்கிறதுக்காக அரிசி எடுத்திருக்கோம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டு அரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இட்லி அரிசியில் தான் செய்கிறேன். நீங்கள் ரேசன் அரிசியில் செய்கிறீங்கன்னா அதோட மெத்தட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி இட்லி அரிசியை வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அரிசி வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இட்லி அரிசி வந்து நான் இந்த கப்பில் வந்து 2 கப்பளவு எடுக்கிறேன். அதாவது 1 கிலோ அரிசி அளவு நான் எடுத்திருக்கேன். அரிசி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எந்த மாதிரி இருக்குன்னு. அரிசியோட அளவு வந்து இந்த மாதிரி தான் நம்ம அளந்து எடுக்கணும். ரொம்ப குமிச்செல்லாம் நம்ம ஃபுல்லாக அளந்து எடுக்கக்கூடாது. இப்போ 2 கப்பு அரிசிக்கு வந்து கரெக்டாக ஒரு அரை கப்பு அளவுக்கு உளுந்து போடணும். உளுந்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உளுந்து வந்து நம்ம பார்த்து வாங்கணும். ஸோ இட்லி அரிசியை வந்து நம்ம இப்போ இதை ஓரமாக எடுத்து நல்லா 2லேருந்து 3 தண்ணியில் கழுவுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு தண்ணியை ஊற்றிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். இப்போது அதே கப்பில் நான் வந்து அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அரை கப்புக்கும் கொஞ்சம் கூடமாக நம்ம வீட்டுக்காக செய்கிறோம். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் ஒரு 10 கிராம் 20 கிராம் கூட போடுறதுல ஒன்றும் ஆகிராது. ஸோ அதனால் ஒரு 2-10 கிராம் வந்து நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதையும் வந்து நல்லா 2லேருந்து 3 தண்ணியில் வரைக்கும் நல்லா கழுவிடுங்க. உளுந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, நல்லா உருட்டு உளுந்தாக கேட்டு வாங்கணும். அதுதான் வந்து நல்லா பொங்கி வரும். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் நம்ம எதுக்குமே போட தேவையில்லை. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி வரும். அதே நேரத்தில் இதுக்கு வெந்தயம் கண்டிப்பாக போடவே வேண்டாம். நீங்கள் வெந்தயம் போட்டு இட்லி செய்கிறதா இருந்தால் அதோட மெத்தட் வேறு. ஸோ அது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். உளுந்து எந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு. உளுந்து மட்டும் எப்போவுமே ரொம்ப கவனமாக வாங்கணும். உளுந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில உளுந்து வந்து பெருசாக இருக்கும், ஒரு சில உளுந்து வந்து சின்னதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உளுந்து கண்டிப்பாக வாங்காதீங்க. இப்போ வந்து ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு.
இப்போ நீங்கள் இது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா இதே தண்ணியை ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். பட் இல்லை நீங்கள் நார்மலாக தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த தண்ணியை நல்லா வடித்ததுக்கப்புறம் நம்ம கிரைண்டரை ஊற்றிக்கலாம். இப்போ நான் அந்த தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு கிரைண்டரை நல்லா ஓட விட்டுட்டேன். முதல்ல நம்ம செய்ய வேண்டியது உளுந்தை வந்து நல்லா அரைக்கணும். நல்லா பொங்க பொங்க அரைக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கிரைண்டரில் ரொம்ப நேரம் அரைக்கும் போது சூடாகுது அப்படின்னா நல்லா ஜில்லு தண்ணியை ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இன்னும் வந்து சீக்கிரமாகவே உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து விடுங்க. இல்லைன்னா உளுந்து அங்கங்கே தங்கி போயிடும். உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து உளுந்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறோமோ அது வரைக்கும் அரைச்சோம்னாலே நமக்கு சூப்பராக இட்லி வந்துடும். நான் வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நான் வந்து உளுந்து அரைச்சேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உளுந்து எல்லாத்தையுமே நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இந்த மாதிரி தான் அரைப்பேன். அதே உரலில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி எல்லாத்தையுமே நல்லா தண்ணியை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து எப்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக ஒரேடியாக நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இட்லிக்கு வந்து அரைக்கும்போது அரைப்படாது, அதோட பக்குவம் வந்து நமக்கு தவறி போயிடும். ஸோ ஓரங்களில் இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டுட்டு நல்லா நீங்கள் இட்லிக்கு அரைப்பட்டுருச்சா அப்படின்னு பார்க்குறோன்னா கையில் அப்படி நசிச்சு இப்படி மாவு எடுத்து நசிச்சு பார்க்கும்போது அப்படியே ரவை மாதிரி இருக்கும். அதுதான் சரியான பக்குவம். கண்டிப்பாக ரவை மாதிரி நம்ம கையில் தட்டுப்படும் போது நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னாலே சூப்பராக வரும் இட்லி. முக்கியமாக அடுத்தது இப்போ உளுந்து வந்து நான் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம். அரிசி வந்து ரவை மாதிரி பதத்துக்கு நமக்கு அரைச்சி வந்துருச்சு. உளுந்தை வந்து கையில் மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி உரலில் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதே நேரத்தில் இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். இட்லி மாவு அரைப்பட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நம்ம உளுந்து மாவை சேர்த்துருக்கோம். உளுந்து மாவை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அரைச்சா போதும். சூப்பராக நமக்கு மாவு வந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ வந்து இதை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஓரங்களில் இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் கைகளை வச்சு இந்த மாதிரி வலிச்சு விட்டுக்கோங்க. ஓரங்களில் இருக்க மாவெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு இப்போ கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வேறு எதுவுமே இந்த இட்லிக்கு நீங்கள் ஆயில், வெந்தயம், சோறு, அவல் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுதான் பக்குவம். கண்டிப்பாக இதே பக்குவத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் செய்து பாருங்கள். இட்லி நல்லா பஞ்சு பஞ்சாக வரும் உங்களுக்கும். இட்லி கடையே வச்சிடலாம், அந்தளவுக்கு இட்லி வந்து பஞ்சு பஞ்சாக நமக்கு வரும். இப்போ ஓரங்கள் எல்லாத்தையும் நான் எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு நான் லைட்டாக ஓப்பன் பண்ணி வைப்பேன். எப்போவுமே ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருவேன். இப்போ அடுத்த நாள் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே நல்லா நொறு நொறையாக பொங்கி எவ்வளோ சூப்பராக நமக்கு மாவு வந்து ரெடியாகி வந்திருக்குன்னு. நான் வந்து இட்லிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதே அளவுக்கு மாதிரி தான் நான் தண்ணி ஊற்றி அரைப்பேன். எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்ற மாட்டேன். இதுவே தோசை ஊற்றுறதா இருந்தால் மட்டும் நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்குவேன். இதே மாவில் நீங்கள் தோசை கூட ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக இட்லி பாத்திரத்தில் வந்து லைட்டாக ஆயில் தடவிக்கோங்க. ஆயில் இல்லாட்டி நெய் தடவிக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
மாவு வந்து இப்போ நல்லா கலந்து வச்சுருந்தோம். அதுலேருந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஆப்ப சோடாலாம் போட வேண்டாம். அதே நேரத்தில் பேக்கிங் பவுட்ரு எதுவுமே போட வேண்டாங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம இட்லிக்கு வந்து மாவு ஊற்றியாச்சு. உங்களுக்கு இதுக்கு தேவைன்னா நீங்கள் வாழை இலை குட்டியாக வெட்டி போட்டிங்கன்னா இன்னும் எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி தட்டில் வந்து ஊற்றியாச்சு. இப்போ மூடி விட்டுட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் இட்லின்றனால 7 நிமிஷத்தில் எனக்கு கரெக்டாக வெந்துடும். லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்ருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு குக்காகி வந்துருச்சு. இந்த மாதிரி இட்லி செய்யும்போது உங்களுக்கு ஸ்பூனை வச்சு எடுக்கிறதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்பூனை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. அப்படி இல்லை அதுவும் வேண்டாம் அப்படின்னா குட்டியாக வாழை இலைகள் மரங்கள் பக்கத்தில் இருந்துச்சுன்னா குட்டியாக வாழை இலையை வந்து நீங்கள் வெட்டிட்டு போட்டிங்கன்னா, ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இட்லியை பார்க்கும்போதே. இப்போ பாருங்கள், நம்ம நார்மலாக செஞ்ச இட்லி வெறும் ரெண்டே பொருள் தான் எப்படி வந்து பஞ்சு பஞ்சாக வந்திருக்குன்னு பாருங்கள். கையில் இந்த மாதிரி அம்மிக்கு பிடிச்சோம்னா அப்படியே வந்துட்டு பாருங்கள், அது ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாங்க இதே போல் பக்குவத்தில் இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஒரு அரிசி கூட இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக இட்லி செய்ய முடியுமான்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்களாம். இந்த ஹெல்த்தியான இந்த இட்லியை நீங்கள் செய்து பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம உளுந்தும் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான். இதோட வந்து டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், அதே நேரத்தில் எவ்வளோ நேரம் மாவை புளிக்க வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இதை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா பக்குவம் கண்டிப்பாக வந்து பர்ஃபெக்டாக நமக்கு இட்லி வராது. இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு 2லேருந்து 3 தண்ணி வரைக்கும் நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கழுவிடுங்க. அந்த பருப்போட வாசம் வந்து அதிகமாக வரக்கூடாது. ஸோ அதனால நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு ஒரு 3-4 தண்ணியில் நல்லா கழுவி விட்டுருங்க. கழுவுனதுக்கப்புறமா இந்த தண்ணியை நல்லா வடித்து எடுத்துருங்க. வடித்து எடுத்ததுக்கப்புறம் நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு உள்ளே மட்டும்தான் இந்த பருப்பு வந்து ஊறணும். ஒரு 2.5 மணி நேரம் ஊறினா கூட நமக்கு போதுமான அளவாக தான் இருக்கும். ரொம்ப கவனித்து டைமிங் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் வந்து ஒரு 2.5 மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுட்டு டைம் வச்சுட்டேங்க. இதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். 2.5 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியாக இருந்தால் இதை நீங்கள் ஊற்றி அரைச்சிக்கோங்க. பருப்பு பாருங்கள் நல்லா ஊறி வந்துருச்சு. ஸோ இந்த பக்குவம் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து சூடாகாமல் அரைக்கணும். ஸோ மிக்சி ஜாரில் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிக்கோங்க. அப்படி ஐஸ் வாட்டர் இல்லை ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பருப்பை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சிங்க அப்படின்னா நல்லா சில்லுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து உங்ககிட்ட ஐஸ் தண்ணி இல்லை அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டேன். எங்கிட்ட ஐஸ் வாட்டர் இருக்குது. ஸோ அதனால நான் வந்து 2.5 மணி நேரத்துலேயே இதை அரைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒரே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் பெரிய ஜாராக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு போதுமான அளவாக இருக்கும். தண்ணி வந்து முதல்ல கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி பத்தலை அப்படின்னா இட்லி மாவு என்ன பக்குவத்துக்கு அரைப்பீங்களோ அதே பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்குவம் வந்து தவறி போயிடும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி நான் முன்னாடி ஊற்றினேன். அதுக்கப்புறமா கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம மிக்சி ஜார் பாருங்கள், சூடு வரவே இல்லை. ஏன்னா ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிருக்கிறதுனால நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது மாவு. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து நமக்கு நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு அப்படின்னு நமக்கு தெரியும்ல, இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நல்லா மாற்றிக்கலாம். இந்த பவுலுக்கு எல்லாத்தையுமே நான் மாற்றிக்கிறேன். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா வேண்டாம். இதுவே நல்லா கலந்து விட்டுட்டு, நாங்கள் இருக்கிற இடம் கொஞ்சம் சூடாக இருக்குது. ஸோ அதனால ஒரு 3 மணி நேரத்தில் எனக்கு புளிச்சிருச்சு. ரொம்ப கோல்டாக இருக்குது, நமக்கு இருக்கிற இடத்துல ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்னா ஒரு 4 மணி நேரத்துக்கு புளிச்சு நல்லா பொங்கி வரும்ல மாவு, அந்த பக்குவம் வரைக்கும் புளிக்க வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னா பருப்போட வாசம் வந்துட்டு இட்லி நம்மளால் சாப்பிட முடியாமல் போயிடும். ஸோ எனக்கு வந்து கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் சரியான அளவாக இருக்குது. ஊருக்கு ஏற்ற மாதிரி, ஸோ அது கிளைமேட் மாறும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளிக்க வச்சுக்கோங்க. பருப்போட வாசம் வர்ற வரைக்கும் ரொம்ப நேரம் நீங்கள் வெளியில் வச்சிங்க அப்படின்னா இந்த இட்லி நம்மளால் சாப்பிட முடியாது. பருப்போட ஸ்மெல் அடிக்கும், வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு மட்டும்தான் சேர்க்கணும். பேக்கிங் சோடா வந்து எதுவுமே, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா பீட் பண்ணி விடுங்க. அந்த முறை முறையாக இருந்துச்சுல அது போகிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணி விட்டிங்கன்னா இட்லி மாவை விட பஞ்சு பஞ்சாக வரும் இந்த இட்லி. இப்போ தட்டில் வந்து கொஞ்சமாக நெய் இல்லாட்டி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே இது மாதிரி எடுத்து ஊற்றிக்கோங்க. மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து திக்னஸாக இருக்குது இட்லிக்கு மாதிரியே. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் வந்து ஒரு 5 இட்லி தான் அவிக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லிக்கு என்ன டைம் வைப்போமோ அதே டைம் வைங்க. எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம வந்து டைம் வைக்க வேண்டாம். சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஒரு கத்தி எடுத்து லைட்டாக இந்த மாதிரி குத்தி பாருங்கள். அந்த கத்தியில் வந்து நம்ம ஒட்டக்கூடாது, ஒட்டலை. இப்போ வந்து இதை வெளியில் எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா லைட்டாக தண்ணியை வந்து நமக்கு தொட்டு தொட்டு இட்லியை எடுத்தோம் அப்படின்னா, நார்மலாக எந்த தட்டில் நீங்கள் எந்த இட்லி ஊற்றினாலுமே இந்த மாதிரி ஆயில் தடவி ஊற்றுற இட்லி பாத்திரத்தில் தண்ணியை தொட்டுட்டு கரண்டியை வச்சு ஓரமாக எடுத்திங்கன்னா சுலபமாக நம்ம எடுத்துடலாம். அவ்வளோ ஒரு அரிசி கூட சேர்க்காம நல்லா பஞ்சு பஞ்சாக இட்லி நம்ம வீட்லேயும் தயார் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை நீங்கள் பயன்படுத்தி, இந்த டிப்ஸையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பச்சரிசி அரிசி எதுவுமே சேர்க்கலை, வெறும் பருப்பில் செஞ்ச இட்லினா யாருமே நம்ப மாட்டாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் சொல்லாமல் இந்த இட்லியை செய்து கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கடுகு ஜீரகமெல்லாம் போட்டு தாளித்து கூட நீங்கள் இந்த இட்லியை ஊற்றிக்கலாம், சும்மாவே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோட பார்க்கலாம்.